ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Vasanthi. Welcome to mummy daddy channel. இன்னைக்கு ஒரு குட்டி மோட்டிவேஷனல் ஸ்டோரி தாங்க உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போறேன். வாங்க பார்க்கலாம். வாழ்க்கையை பார்க்கும் கோணத்தை மாற்றுங்கள். இங்கிலாந்துல ஒடிசி அப்படிங்கிற ஒரு அழகான ஒரு சின்ன கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்துக்குன்னு ஒரு பெரிய நுழைவு வாயில் ஒண்ணு இருக்கும். அந்த நுழைவு வாயில்ல ஒரு வயதான முதியவர் ஒருத்தர் ஒவ்வொரு நாள் இரவும் வந்து காவல் காத்துக்கிட்டு இருப்பாரு. அப்படி ஒரு நாள் அந்த முதியவர் வந்து காவல்ல இருக்கும்போது பயங்கரமான ஒரு அழுகுரல் கேக்குது. இவரும் கொஞ்ச நேரத்துல அந்த அழுகுரல் வந்து நின்றும் அப்படின்னு சொல்லி பாக்குறாரு. ஆனா நிக்கவே இல்லை, ரொம்ப அதிகமா கேக்குது. உடனே அந்த அழுகுரல் கேட்கும் திசையை நோக்கி இவர் நடந்து போறாரு. அது ஒரு சின்ன ஒரு குடிசை வீட்டுக்குள்ள இருந்து வருது அந்த சத்தம். உடனே அந்த குடிசை வீட்டுக்குள்ள இருந்த ஒரு கதவை திறந்துட்டு உள்ள போய் பாக்குறாரு. அங்க ஒரு இளம் வாலிபன் உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கான். இவர் போய் கேக்குறாரு, ஏன்பா அழுதுகிட்டு இருக்க, உனக்கு என்ன பிரச்சனை, ஏன் இவ்வளோ நேரமா தேமி தேமி அழுதுகிட்டு இருக்கேன்னு சொல்லி கேக்குறாரு. உடனே அந்த இளைஞனுக்கும் ஒரு ஆறுதல் தேவைப்பட்டிருக்கு, ஒரு துணை தேவைப்படுது. அதனால அவரு அவன் வந்து அவனோட சோக கதையை வந்து அந்த வயதான முதியவர்கிட்ட வந்து சொல்ல ஆரம்பிக்கிறான். நான் சின்ன வயசா இருக்கும் போதே என்னோட அம்மாவும் அப்பாவும் இறந்து போயிட்டாங்க. என்னோட உறவினர்கள் தான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் காலம் வந்து என்னைய வளர்த்துருக்காங்க. இப்ப எனக்கு வந்து பதினேழு வயசு ஆயிடுச்சு. அதனால அவங்க எல்லாரும் கூப்பிட்டு என்கிட்ட சொன்னாங்க, உங்க அப்பா அம்மா சின்ன வயசுல இறந்துட்டாங்க, அதனால நாங்க எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் காலம் வந்து உங்களை உன்னை வளர்த்துட்டோம். இப்போ உனக்கு பதினேழு வயசு ஆயிடுச்சு, இனிமே வந்து நீயே சுயமா சம்பாரிச்சு உன்னோட வாழ்க்கையை நடத்திக்கோ. இந்த மாதிரி ஒடிசிங்கிற கிராமத்துல உங்க அம்மா அப்பாவுக்குன்னு ஒரு சின்ன குடிசை வீடு இருக்கு, அங்க போய் நீ உன் வாழ்க்கைய ஆரம்பிச்சுக்கோ. இனிமே நாங்க யாருமே எந்த ஒரு உதவியும் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லி என்னை அனுப்பி வச்சுட்டாங்க. இங்க வந்து பார்த்தா இந்த குடிசை வீடு வந்து ஒரு சின்ன குருவி கூடு மாதிரி இருக்கு. இதுல மதிப்பு உள்ள பொருள் அப்படின்னு சொல்லி எதுவுமே கிடையாது. என் வே என்னோட வாழ்க்கையை நடத்துறதுக்கு பயன்படுற ஏதாவது ஒரு பொருள் இருக்கும்னு பார்த்தா இந்த குடிசைக்குள்ள எதுவுமே இல்லை, எல்லாமே ஓட்ட உடசலாவே இருக்கு. நான் எதை வச்சு வாழ்க்கையில முன்னேறது, எனக்குன்னு சொந்தம் அப்படின்னு சொல்லி யாருமே கிடையாது. இந்த ஊர்ல இந்த ஊர்ல இருக்கவங்க எல்லாருமே எனக்கு புது அறிமுகமா இருக்காங்க. நான் எப்படி வாழ்க்கையில எப்படி முன்னேற போறேன், எப்படி என்னோட வாழ்க்கையை வந்து வாழ போறேன் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றான் அந்த பெரியவர்கிட்ட. உடனே அந்த பெரியவர் சொல்றாரு, இந்த குடிசை வீட்டுல எதுவுமே உனக்கு மதிப்புள்ள பொருளா தெரியலையா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. உடனே அந்த இளைஞன் சொல்றான், எதுவுமே இல்லை, நீங்க வேணா தேடி பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்றான்.
அந்த பெரியவரும் பாக்குறாரு, எல்லாருமே எல்லாமே வந்து உட ஓட்ட உடசலா தான் இருக்கு. உடனே அவர் சொல்றாரு, நீ வந்து கவலைப்படாத தம்பி, நான் இதுல ஏதாவது ஒரு பொருளை மட்டும் எடுத்துட்டு போய் விலை மதிப்புள்ள ஒரு பொருளா மாத்தி கொண்டு வந்து உனக்கு தர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே அவனுக்கு வந்து மனசுக்குள்ள ஒரு மன நிம்மதி ஏற்படுது, ஒரு சந்தோஷம் ஏற்படுது. சரி அப்படின்னு சொல்லி இவனும் சொல்லிடுறான். உடனே அந்த குடிசை வீட்டுக்குள்ள ஒரு சின்ன ஒரு சிமினி விளக்கு வந்து எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த விளக்குக்கு மேல ஒரு கண்ணாடி கூடு ஒண்ணு இருக்கு. அந்த கண்ணாடி கூடை மட்டும் இவர் தொடச்சி எடுத்துட்டு போயிட்டு, நான் இந்த கண்ணாடி கூடை எடுத்துட்டு போறேன்ப்பா, எடுத்துட்டு போய் இன்னும் நாலு மணி நேரம் கழிச்சு மதிப்புள்ள பொருளா கொண்டு வந்து உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே இவனும் சரி நீங்க எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்றான். அந்த பெரியவரும் அந்த கண்ணாடி கூட எடுத்துக்கிட்டு அந்த நுழைவு வாயில் முன்னாடி வந்து உட்கார்ந்துக்கிறாரு. உடனே அந்த இளைஞன் வந்து ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளேயே அந்த வயதான முதியவரை தேடி வேகமா ஓடி வர்றான். ஓடி வந்த உடனே அவன் சொல்றான், ஆஹ் பெரியவரே, இந்த கண்ணாடி கூட வந்து எனக்கு கொடுத்துருங்க, நீங்க மதிப்புள்ள பொருளா மாத்துறதுக்கு நாலு மணி நேரமெல்லாம் தேவையில்லை, நீங்க அந்த கண்ணாடி கூட எடுத்துட்டு வந்து அரை மணி நேரத்துக்குள்ளேயே இதோட மதிப்பு, இதோட விலை மதிப்பும் வந்து எனக்கு புரிஞ்சுக்குச்சு அப்படின்னு சொல்லி சொல்றான். என்னப்பா சொல்ற அப்படின்னு சொல்லி அவர் கேக்குறாரு. அப்பதான் அவன் வந்து விளக்குறான், நீங்க இந்த கண்ணாடி கூட எடுத்துட்டு வந்துட்டீங்க, கொஞ்ச நேரத்திலே ஒரு பலமான காத்து ஒண்ணு வீசுச்சு. வீசின உடனே அந்த சிமினி விளக்குல எரிஞ்சுக்கிட்டு இருந்த அந்த தீபம் வந்து ஆடிக்கிட்டே இருந்து அணைஞ்சும் போயிடுச்சு. இந்த இருட்டு இன்னமும் எனக்கு ஒரு பயத்தை கொடுத்துச்சு, இன்னும் ஒரு தனிமையை கொடுத்துச்சு, இன்னும் ஒரு வாழ்க்கை விர விரக்தியை கொடுத்துச்சு, வெறுப்பை கொடுத்துச்சு. அப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன் அந்த வெளிச்சம்ங்கிறது வந்து என் வாழ்க்கையில எவ்வளவு முக்கியமா இருந்துச்சு, எனக்கு ஒரு பய பயமின்மையை கொடுத்துச்சுங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதனால நம்ம கிட்ட என்ன இருக்கோ அது அது எல்லாமே மதிப்புள்ள பொருளா எண்ணி நேர்கோணத்துல நேர்மையான பார்வையில நேர்மறையான எண்ணத்தோட நம்ம அதை பார்த்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில அதை வச்சே முன்னேற முடியுங்கிறதையும் நான் உணர்ந்துட்டேன், கொடுங்கன்னு சொல்லி சொன்னானா. உடனே அப்பதான் அந்த பெரியவர் வந்து சொன்னாராம், உன்கிட்ட எதுவுமே இல்லை எதுவுமே இல்லைன்னு சொல்லி நீ என்கிட்ட சொன்ன, ஆனா நான் இந்த விளக்கை வந்து இந்த விளக்குல இருந்த அந்த கண்ணாடி கூட எடுத்துட்டு வந்தோடனே இதோட மதிப்பு உனக்கு புரிஞ்சிச்சு. அதே போலதான் உனக்கிட்ட வயது இருக்கு, வாலிபம் இருக்கு, இளமை இருக்கு, உனக்கிட்ட திறமை இருக்கு, பலம் இருக்கு, நேர்மை இருக்கு, இத்தனை விஷயம் உன்கிட்ட இருக்கு. ஆனா இல்ல இல்லைன்னு நீ சொல்லிக்கிட்டே இருக்க. இது அத்தனையும் வச்சு வந்து நீ வாழ்க்கையில முன்னேறினாவே போதும், பெரிய வெற்றியாளனாகவும் பெரிய சாதனையாளராகவும் நீ ஆக முடியும்.
இல்லைன்னு எதையுமே யோசிக்காத, தான் வாழ்க்கையில எதுவுமே இல்லைன்னு யோசிக்கிறதை விட என்ன இருக்கு அதை வச்சு எப்படி முன்னேறலாம்னு சொல்லி யோசிச்சினாவே வந்து நீ பெரிய ஆளா ஆக முடியும் அப்படின்னு சொல்லி அறிவுரை சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுவாராம். அதே போலதாங்க நம்மளும் நிறைய விஷயம், என் வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லை, என்கிட்ட பணம் இல்லை, என்கிட்ட அறிவு இல்லை, என்கிட்ட கல்வி இல்லைன்னு சொல்லி புலம்பிக்கிட்டே புலம்பிக்கிட்டே இருப்போமே தவிர நம்ம கிட்ட என்ன இருக்கு அதை வச்சு நம்ம எப்படி வாழ்க்கையில முன்னேற முடியும் அப்படிங்கிறத நம்ம என்னைக்குமே யோசிக்க முடியும். எவன் ஒருவன் தன்கிட்ட என்ன இருக்குங்கிறத வச்சு அதை சரியாக சரியான கருவியா வச்சு முன்னேறுகிறானோ, உழைப்பு போடுறானோ அவன் வந்து உயர்நிலையை அடைவான். அதுதான் இந்த கதை நமக்கு சொல்ல வருது. எப்பவுமே நேர்மறை எண்ணத்தோட ஒரு விஷயத்தை அணுகணும் அப்படின்னாவே எல்லாமே நேர்மறையாகவே நம்மளோட வாழ்க்கையில வந்து மாறி நமக்கு வெற்றியை தரும். ஓகே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் then subscribe பண்ணுங்க. Thank you.